ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, vanakamungo Sheela and Nellai சங்கரோட marriage பற்றி ஷீலாவே சொல்லியிருக்க சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கமுங்கோ. ஏ நார மூதேவி மூதேவி.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவில் தனி வண்டி தமிழ்னு ஒருத்தர் இவங்களோட marriage உண்மையான marriage இல்லை, வியூஸ்க்காகவும் லைக்குக்காகவும் சோஷியல் மீடியாவில் ஃபேம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க இந்த கல்யாண நாடகத்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இது பொய்யான கல்யாணம் அப்படின்னு உண்மையை சொல்லி மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரோட அந்த வீடியோக்கு நம்ம vanakamungo Sheela போல்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி vanakamungo Sheela என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆகுது, எங்களுக்கு கல்யாணம் ஆனது இந்த ஊருக்கே தெரியும், எங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், அந்த கல்யாணத்தால் எங்கள் ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ problem வந்துச்சுங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அந்த கல்யாணம் உண்மையே கிடையாது, நான் ப்ரூஃப் எல்லாம் வெளியிடுவேன் அப்படின்னு அவன் எங்களை ரொம்ப அவதூறாக பேசிகிட்டு இருக்கான். தண்ணி வண்டி தமிழ் என்னை அக்கான்னு சொன்னான். அக்கான்னு கூப்பிட்ட ஒரே வார்த்தைக்காக நீ பண்ண எல்லா தப்பையும் நான் மறந்துட்டு உன்னை தம்பியா ஏத்துக்கிட்டேன். ஆனா nellai sankar அப்பவே சொன்னாரு உன்னை நம்ப கூடாதுன்னு. ஆனா மனுஷங்க தப்பு பண்றதெல்லாம் இயல்புன்னு நினைச்சு நான் உன்னை நம்பினேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஆதாரம் இருக்கு இருக்குன்னு சொல்றியே, அந்த ஆதாரத்தை வெளியிட வேண்டியதானே, என்கிட்ட கேட்டுட்டு தான் ஆதாரத்தை வெளியிடணும்னு எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இது ஃபேக்கான கல்யாணம்னு சொல்லி மீடியா முன்னாடி ஒத்துக்கணும் அப்படின்னு தண்ணி வண்டி தமிழ் சொன்னதுக்கு ஷீலா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நாங்கள் எதுக்கு இது ஃபேக்கான கல்யாணம்னு ஒத்துக்கணும், marriage ஆனது எங்களுக்கு, marriage ஆகி 1.5 வருஷம் ஆச்சு, நடந்த மேரேஜை ஃபேக்குன்னு சொல்லி ஒத்துக்க நாங்கள் என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கூட பிறந்த தம்பி இல்லை, நீ அக்கான்னு சொன்னதும் நான் உன்னை ஒரு தம்பியாவே நினச்சேன், நடந்த பழசையெல்லாம் மறந்துட்டு நான் உன்னை மன்னிச்சு தம்பியாக ஏற்றுக்கிட்டேன். ஆனால் என்னோட ஹஸ்பண்ட் நிறைய தடவை படித்து படித்து சொன்னார் அவனை நம்பாத அப்படின்னு சொல்லி. அவருக்கு உன் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, ஆனால் நான் உன்னை நம்பினதுக்கு நீ இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்ட அப்படின்னு ஷீலா ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.